ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, ஒரு விஷயம் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் உன்னுடைய கடைசி நாட்களில் உன்னுடைய உடல் நலம் குறைந்திருக்கும் போது உன்னுடைய பிள்ளைகள் வைத்தியரை அழைக்கும்படி வளர்த்து, மத்தியஸ்தர்களை லாயர்களை அழைக்கும்படி வளர்க்காதே. நமக்கு பிறவி கொடுப்பதற்கு தாய் தன்னுடைய கர்ப்பஸ்தானத்தை கொடுக்கும். ஆனால் கடைசி நாட்களில் இருந்த தாய் இருப்பதற்கு ஒரு பிள்ளையும் வீட்டிலே ஒரு ரூம் கூட தராமல் ஓல்டேஜ் ஹவுஸ்களில் சேர்க்கின்றனர். அதுதான் இந்த காலத்தின் தாய் தந்தையர்கள் செய்து கொண்ட பாவம். இந்த நிலைமை இப்படியே போனால் இனி குழந்தைகளே பெறக்கூடாது என்ற ஒப்பந்தத்தில் தான் கல்யாணங்கள் நடக்கலாம் நண்பா. ஆனால் இப்பவே தாமதமாகவும் மருத்துவரிடம் போனால்தான் லட்சக்கணக்கில் செலவு செய்தால்தான் உண்டாக்கிறார்கள். அதுவும் உண்மை. ஒரு தடவை ஒருவர் மேல நம்பிக்கை இழந்தால் அவங்க சொல்லும் வார்த்தைகள் காதுகள் கேட்கலாம், கண்கள் பார்க்கலாம், ஆனால் மனதுக்கு மட்டும் நம்பவே நம்பாது. அது சொந்த பந்தமானாலும் சரி, நம்ம சொந்த பிள்ளைகளானாலும் சரி. நீ வாழும்போது யார் யாரை நீ அலை செய்தாயோ, நீ இறந்த பிறகு சந்தோஷமாக கைத்தட்டி சிரித்து கொள்வார்கள். நீ வாழும்போது யாரை நீ சந்தோஷமாக பார்த்து கொள்வாயோ அவர்கள் நீ இறந்த பிறகு தேம்பி தேம்பி அழுவார்கள். இது முற்றிலும் உண்மை. அதுவே கெட்டவன் செத்தால் இந்த பூமிக்கு பாரம் குறைந்தது என்று பண்டிகை கொண்டாடுவார்கள், தீபாவளியை போல். அப்படியே நல்லவன் இறந்தால் அப்படிப்பட்ட நல்ல மனிதர் இனி பிறக்க மாட்டான், நல்லுலகத்துக்கு சென்று விட்டான் என்று சொல்லி கண்ணீரை விடுவார்கள். எங்க அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், எல்லாம் இருக்கும்போது நம்மிடம் வருபவர்கள் இருப்பவர்கள் உண்மை அல்ல. நம்மிடம் எல்லாமே போய் நிராதரவாக இருக்கும்போது, எல்லோரும் நம்ம விட்டு பிரிந்திருக்கும் போது, ஒண்ணுமே இல்லை என்று தெரிந்திருந்தும் நம்மோடு இருப்பார்களே, அவங்க தான் உண்மை. அவங்க பாசம் உண்மை, அவங்க கோபம் உண்மை, அவங்க பந்தம் உண்மை, அவங்க பேசும் வார்த்தைகளும் உண்மை, அவங்க வேதனையும் உண்மை. அப்படிப்பட்டவர்களை விட்டுவிடாதே. யாரோ உன்னை விட்டு விட்டார்கள் என்று வருத்தப்படாதே. நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டவர்கள் நீ நினைவுக்கு வரும்போது, ஐயோ இவ்வளவு நல்லவர்களையா நாம் பகைத்து கொண்டு விட்டு விட்டோம் என்று வேதனைப்படும்படி வாழ வேண்டும் என்று சொல்வார். அவர் தற்சமயம் இல்லை என்றாலும் அவருடைய நல்வார்த்தைகள் எனக்கு விலை மதிக்க முடியாத மந்திரங்கள் போயிருக்கும் நண்பா. இது உண்மை.